ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நவம்பர் மந்த்து நான் புதுசாக ஒரு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நவம்பர் மந்த்து எனக்கு கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு இருக்குது. அந்த செலவையும் நான் எப்படி மேனேஜ் பண்ண போகிறேன், என் சேவிங்ஸை பாதிக்காத அளவுக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மந்த்து பட்ஜெட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய ஹஸ்பண்டு என்னென்ன செலவுகளுக்கெல்லாம் பணத்தை ஒதுக்குறாரு, என்னென்ன செலவுகள் பண்ணுறாரு அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்ட்டு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா ரெண்ட்டு, இபி ஆயரூபா. இப்போ வந்து நான் மிஷின்லாம் போடுறதுனால கொஞ்சம் அதிகமாகவே வருது. ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் கையில் துணி துவைக்க முடியலன்னு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மிஷினில் போடுறேன். அதனால் ஆயரூபா வந்திருக்கு. போன மாதமும் இந்த மாதமும் ஆயரூபா வரும்னு சொல்லி நான் ஆயரூபா எடுத்து வைக்க போகிறேன். கேஸு போன மாதம் ஐநூறுரூபா, இந்த மாதம் ஐநூறுரூபா. கேஸ் இன்னும் காலி ஆகலை, ஒரு சிலிண்டர் ஃபுல்லாகவே இருக்குது, இன்னொன்று வந்து போய்கிட்டு தான் இருக்குது. சமைக்காததுனால இன்னும் பழைய சிலிண்டர் போய்கிட்டு இருக்குது. அதனால் ஆயரூபா கையில் இருக்குது, காலியான உடனே புக் பண்ணலான்ட்டு. மொபைல் ரீசார்ஜு ரெண்டாயிரரூபா. ஒய்ஃபை வந்து எங்களுக்கு இந்த மாதம் கிடையாது, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தான் ஒய்ஃபையு. செப்டம்பர் முப்பதாம் தேதி தான் நான் ரீசார்ஜ் பண்ணேன். இதோட டிசம்பர் முப்பதாம் தேதி தான் ரீசார்ஜ் பண்ணோம். அதனால் ஒய்ஃபைக்கான பணம் எடுத்து வைக்க மாட்டார் என் ஹஸ்பண்டு. டிவி சப்ஸ்கிரிப்ஷன் ஆயரூபா. ஆயரூபாவில் எல்லாமே வரும், நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாம் வரும். நாங்கள் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா தேட்டருக்கெல்லாம் எப்போவுமே போக மாட்டோம், அவுட்டிங்கும் அவ்வளோவும் போக மாட்டோம். அதனால் டிவியில் வர புது படம்லாம் பார்க்கறதுக்காக தௌசண்ட் ருபீஸ் வந்து போட்டிருக்கோம். பெட்ரோல் ஆயரூபா என் ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ் போயிட்டு வரதுக்காக. ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ்ஸு ரெண்டாயிரரூபா. ஆஃபீஸில் எதனா ஃபங்க்ஷனு அல்லது வந்து எதுக்காவது ஷேர் பண்ணோன்னா இந்த பணத்தை தான் என் ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் அந்த டீ காஃபி அதெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு குடிக்கும்போது அதுக்காகவும் அந்த பணம் யூஸ் பண்ணிப்பார். இன்சூரன்ஸு ஆஃபீஸ்லேயே பிடிச்சிருவாங்க மாதமானால். அந்த இன்சூரன்ஸு அந்த பணம் சேலரியிலே கட் ஆகிடும். இதுவும் வந்து என் ஹஸ்பண்ட் சேலரியிலே போயிடும். ஆக மொத்தம் என் ஹஸ்பண்டுடைய எக்ஸ்பென்சஸ்ஸு, வீட்டுக்கு அவர் ஸ்பெண்ட் பண்ணுற எக்ஸ்பென்சஸ்ஸு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வரும் நவம்பர் மந்த்து. ஒய்ஃபு நான் என்னென்ன எக்ஸ்பென்சஸ்க்கெல்லாம் பணம் ஒதுக்க போகிறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிராசரி மூவாயிரத்தி ஐநூறுரூபா ஒதுக்கியிருக்கேன். நம்மளுக்கு வந்து கம்மியாக வருதோ அதிகமாக வருதோ மாதமானால் எவ்வளோ நம்ம ஒதுக்குவோமோ அதை வந்து கம்பல்சரியாக நான் ஒதுக்கிடுவேன். போன மாதம் வந்து எனக்கு ரெண்டாயிரரூபா தான் ஆச்சு. இந்த மாதமும் எனக்கு கம்மியாக தான் ஆகும். ஆனாலும் வந்து நம்ம எப்போவுமே எடுத்து வைக்கிற பணத்தை நம்ம கிராசரிக்கு எடுத்து வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க. கம்மியானால் மீதி பணத்தை நம்ம சேவிங்ஸாக எடுத்து வைக்க முடியும். அதனால தான் நவம்பர் மந்த்தும் நான் மூவாயிரத்தி ஐநூறுரூபா கிராசரிக்கு ஒதுக்கிட்டேன். வீக்லி எக்ஸ்பென்சஸ்க்கும் மூவாயிரத்தி ஐநூறுரூபா. மில்க் பேஸ்கெட்டில் ஆயரூபா போட்டுருவேன். இதிலே வந்து நான் பால் வாங்குவேன், தயிர் எல்லாமே இதிலே வந்துடும். எதனா அர்ஜென்ட்டுன்னா நான் இதுலேயே கிராசரி எதனா மிஸ் ஆயிடுச்சுன்னா வாங்கிடுவேன்.
வாட்டர் can வந்து அறநூறுபா, ஒரு வாரத்துக்கு வந்து இரநூறுபா. இப்போ வந்து நாலு கேன் வாங்குகிறோம். ஏன்னா மூணு கேன் வாங்கினா சீக்கிரமாக காலி ஆகிடுதா, அதனால் நாலு கேனு. ஒரு கேன் வந்து இங்கே பூனேயில் ஐம்பது ரூபா. அதனால் நாலு கேன் ரவுண்டாக இரநூறுபா கொடுத்துடலாம். நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கும்போது ஒரு ஒரு டைமில் வந்து அந்த வாட்டர் can எடுத்துகிட்டு வரவர்கிட்ட சேஞ்ச் இல்லாமல் போயிடுது. நம்மளும் மறந்துடுறோமா, ஐம்பது ரூபா லாஸ் ஆகிடுது. அதனால் நான் ரவுண்டாக நாலு கேன் போட சொல்லிட்டேன், ஒரு வாரத்துக்கு நாலு கேனுன்னு சொல்லிவிட்டு. எனக்கு வந்து அதுவே வந்து மூணு வாரத்துக்கு வாங்கினாவே நாலு வாரம் வந்து வரும் கேனு. அதனால் நான் இது மாதிரி பண்ணிட்டேன். ஸ்கூல் ஃபீஸு, பாப்பாவுக்கு ஸ்கூல் ஃபீஸ் வந்து போன மாதத்தோட முடிஞ்சிடுச்சு. இந்த அஞ்சாயிரரூபாவை நான் எடுத்து அப்படியே அக்கௌண்ட்டில் வச்சுருவேன். ஏன்னா வந்து மார்ச் மந்த்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகும்போது நம்ம ஃபீஸ் பே பண்ணோம். இப்போத்துலேருந்தே இந்த அஞ்சாயிரரூபாவை எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது இருபதாயிரம் வந்துச்சுன்னா இருபதாயிரம் ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட்டு பே பண்ணி நோட் புக்கெல்லாம் வாங்கி செகண்ட் ஸ்டாண்டர்ட் போயிடலான்னு இந்த அஞ்சாயிரரூபாவை நான் சேவிங்ஸாக எடுத்து வச்சுருவேன் அக்கௌண்ட்டில். ஹாஸ்பிட்டல் வந்து ஆயிரரூபா எப்போவுமே ஒதுக்குறது தான். ஆனால் இந்த மாதம் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு அதிகமாக செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா எக்ஸ்ட்ரா போட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாவா ஹாஸ்பிட்டலுக்கு நவம்பர் எடுத்து வைக்க போகிறேன். இந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாவை நான் எதில் மேனேஜ் பண்ணேன் அப்படின்றத நம்ம பின்னாடி பார்க்கலாம். என்னுடைய செலவுகள் ஒய்ஃபாக எவ்வளோ ஆகும் இந்த மாதம்னா நவம்பரு பதினாறாயிரத்தி நூறுரூபா ஆகும். இவ்வளோ ஆகாது, கொஞ்சம் கம்மியாகலாம். ஏன்னா கிராசரியில் எனக்கு சேவ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, வீக்லி எக்ஸ்பென்சஸ்லையும் சேவ் ஆகும். அதெல்லாம் நான் தனியாக சேவிங்ஸாக நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கேன். கிராசரியில் நான் எவ்வளோ பில்லு வருது, அதை எவ்வளோ சேவ் பண்ணுறேன்னு போடுவேன். வீக்லி எக்ஸ்பென்சஸ்லேயும் நான் எவ்வளோ சேவ் பண்ணுறேன், வாரமானால் எனக்கு மீதி ஆகிற சேஞ்சஸ் எல்லாம் எப்படி உண்டியலில் போடுறேன்னு தனி வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தது சேவிங்ஸு. இந்த நவம்பர் மந்த்து என்னென்ன சேவிங்ஸு, நான் புது சேவிங்ஸாக எதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. சேவிங்ஸு போஸ்ட் ஆஃபீஸில் ரெண்டு சேவிங்ஸ். ஒன்று வந்து எஸ்எஸ்ஏ செல்வ மகள் சேமிப்பு திட்டம், இன்னொன்று வந்து சேவிங்ஸ் நார்மல் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு. செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் ரெண்டாயிரரூபா. போன மாதம்தான் இந்த சேவிங்ஸை நான் இன்க்ரீஸ் பண்ணேன். ஐநூறுரூபா போட்டிருந்ததை ரெண்டாயிரரூபாவாக மாற்றினேன்னு சொன்னேன். ஆனால் இந்த மாதமே இந்த ரெண்டாயிரரூபாய்க்கு ஒரு தண்டம் வந்துடுச்சு. இந்த ரெண்டாயிரரூபாலேருந்து தான் நான் ஆயிரத்தி ஐநூறுரூபா எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு வச்சுருக்கேன். சரி, நம்ம வந்து சுத்தமாக சேவிங்ஸே போடாமல் இருக்கிறதுக்கு ரெண்டாயிரரூபாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து வச்சுட்டு ஐநூறுரூபா சேவிங்ஸாக அந்த நவம்பர் மந்த்து போடலான்னு சொல்லிட்டு சேவிங்ஸில் ஐநூறுரூபா தான் அந்த மாதம் நான் போட போகிறேன். ஹாஸ்பிட்டல் செலவு எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா இருக்கிறதுனால நம்ம வந்து எப்போவுமே சேவிங்ஸை கொஞ்சம் அதிகமாக எடுத்து வைக்கும் பொழுது ஏதாவது ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் வந்துச்சுன்னா அந்த சேவிங்ஸ்லேருந்து நம்ம கொஞ்சம் பணத்தை எடுத்து வைக்கலாம். எடுத்து யூஸ் பண்ணிக்கும் பொழுது நம்ம கடன் வாங்க வேண்டிய அவசியம் வராது. இப்போது இந்த சேவிங்ஸ்லேயும் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சதுனால ரெண்டாயிரரூபா போன மாதம் நான் இந்த மாதம் ரெண்டாயிரரூபா எடுத்து வைக்க முடியல. ஐநூறுரூபா எடுத்து வச்சுட்டு அதுலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு வச்சுருக்கிறேன் செலவுக்காக, கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு.
பேங்க்கு பேங்க்கில் வந்து எப்போவுமே ஆர்டி போகும். ஆர்டி வந்து இருபத்தி ஏழாந்தேதி கட் ஆகிடும். அதுக்காக பணத்தை நான் எப்போவுமே சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சுருவேன். நான் புதுசாக சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, உங்களுக்கே தெரியும். ஆல்ரெடி வந்து குலுக்குச்சிட்டு எனக்கு முடிஞ்சிச்சு. இப்போ நவம்பர் புதுசாக குலுக்குச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஃப்ரெண்டு. அதே ரெண்டாயிரரூபா நான் திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த நவம்பர் மந்த்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்போ வந்து இந்த மாதம் சேவிங்ஸு எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் ஆச்சு. ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். போன மாதம் பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட் நான் சேவ் பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த மாதம் ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வந்திருக்கு. இது மாதிரி தான் வந்து நம்ம லைஃப்பில் கொஞ்சம் குறையும் ஏறும் அது மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நம்ம சேவிங்ஸை மட்டும் மிஸ் பண்ணவே கூடாது. டெப்ட்டுன்னு பார்த்திங்கன்னா டிஎம்பி பேங்க்கில் ஜுவல் லோன் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், one point three five lakhs இருக்குது. அதுக்கு நான் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி மந்த்லி நான் பே பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. இன்ட்ரெஸ்ட் வந்து ஆயிரத்தி இரநூறுபா போயிடும், ஐநூறுரூபா வந்து அவுட்ஸ்டாண்டிங்கில் எனக்கு கட் ஆகும். சென்ட்ரல் பேங்க்கு கூட்டுறவு வங்கியில் ரெண்டு லட்ச ரூபா இருக்குது. இந்த நகையை தான் இந்த வருஷம் நான் மீட்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆர்டி போட்டு மீதி பணத்தை சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ சேவ் பண்ணுறேன் அப்படின்றத நான் லாஸ்ட்டாக உங்கள் கூட வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கும் நான் மந்த்லி இன்ட்ரெஸ்ட்டு ப்ளஸ் அசலும் கட்டிக்கிட்டு இருக்கேன். இன்ட்ரெஸ்ட் வந்து ஆயிரத்தி இரநூறுபா, ஐநூறுரூபா வந்து அவுட்ஸ்டாண்டிங்லேருந்து போகுது. இது மாதிரி தான் வந்து இந்த நவம்பர் மந்த்து நான் பட்ஜெட் போட்டு வச்சுருக்கேன். நம்மளுக்கு சேல்ரி வரத்துக்கு முன்னாடி இது மாதிரி பட்ஜெட் போட்டு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, பணம் வந்த உடனே அது அதுக்கு ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துட்டா நம்மளுக்கு அந்த மாதம் பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. எல்லாத்துக்கும் போயிடுச்சு, இனிமேல்ட்டு வந்து நம்மளுக்கு இருக்கிறத வச்சு இந்த மாதத்தை அட்ஜஸ்ட் பண்ணிடலான்ட்டு. இதுவே நம்ம பட்ஜெட் போடாமல் வரும்பொழுதே வந்து கொஞ்சம் பணம் செலவாயிடும். கொஞ்சம் ஸ்நாக்ஸ் அதுக்கு இது வாங்கும் போது செலவாயிடும். அல்லது வந்து திடீர்னு நம்மளே நோட் பண்ணாமல் எதுக்கு அதை எடுத்து கொடுத்துருவோம். அதனால் ஷார்ட்டேஜ் வரும்ன்ட்டு எப்போவுமே நான் என்ன பண்ணுவேன், சேல்ரி வரத்துக்கு ஒரு மூணு நாள் ரெண்டு நாளுக்கு முன்னாடியே எழுதி வச்சுருவேன். சேல்ரி வந்த உடனே அது அதுக்கு ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருவேன். இவ்வளோ தான் இருக்குது, இதை தான் வந்து இந்த மாதம் நம்ம யூஸ் பண்ணணும் வச்சுருவேன். அதனாலேயே எனக்கு வந்து ஸ்மூத்தாக போகுது. அன்வான்ட் செலவு வந்தாலும் என்னால் சமாளிக்க முடியுது. இந்த மாதம் வந்து என் ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் சேல்ரி வரும். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூணு மாதமும் ஆஃபீஸில் இன்சூரன்ஸு பிடிப்பாங்க. அந்த இன்சூரன்ஸ் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ். அதனால் அந்த இன்சூரன்ஸ்க்கு பணம் பிடிச்சிட்டு தான் சேல்ரி வரும். அதனால் வர சேல்ரியை விட எப்போவுமே குறைவாக தான் இந்த மூணு மாதமும் வரும். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் எப்போவுமே என் ஹஸ்பண்டுக்கு ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் ஐம்பத்தி எட்டாயிரரூபா வரும். ஆனால் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வரத்துக்கு சான்ஸ் இருக்குன்னா ஐம்பத்தி ஆறாயிரரூபா தான் வரும்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கார். ரெண்டாயிரரூபா கம்மியாக வரும்ன்ட்டு. ஆனாலும் இந்த ஐம்பத்தி ஆறாயிரரூபாக்குள்ளே நான் பட்ஜெட் போட்டேன். எது எப்படின்னு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒய்ஃபைக்கு பணம் கிடையாது, அதுவே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா. அதனால் இந்த ஒய்ஃபை பணம் கட்ட வேண்டியது வராது. அதனால் இந்த ஐம்பத்தி ஆறாயிரரூபாக்குள்ளே வரும். என் ஹஸ்பண்டுடைய செலவு, அவர் வீட்டுக்காக செலவு பண்ணுற செலவு இருபத்தி ஓராயிரம், நான் ஒரு பதினாறாயிரத்தி நூறுரூபா.
இருபத்தி ஓராயிரரூபா என் ஹஸ்பண்டு ஸ்பெண்ட் பண்ணுவார். நான் வந்து ஒரு பதினாறாயிரத்தி நூறுரூபா சேவிங்ஸு, பதினாலாயிரத்தி ஐநூறுரூபா கடனுக்கு கட்ட வேண்டியது, வட்டி அசல், நகைக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூபா. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி நூறுரூபா வருது. பாருங்கள், கரெக்டாக இந்த மாதம் எனக்கு ஐம்பத்தி ஆறாயிரம் வரும். அதில் எனக்கு ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி நூறுரூபா வரையும் செலவு இருக்குது. சேவிங்ஸ் ப்ளஸ் செலவு, எங்களுடைய தேவை எல்லாமே இருக்குது. மீதி எனக்கு தொள்ளாயிரரூபா மீதி ஆகும். தொள்ளாயிரரூபா ஆல்ரெடி மீதி ஆகுது. போன மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா மீதி ஆயிருக்கு. இதை வந்து நாங்கள் ஃபங்க்ஷனு எங்கன்னா போகிறதுனா யூஸ் பண்ணி பண்ணிட்டு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா அப்படியே இருக்குது. இது ஒரு தொள்ளாயிரரூபா. ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி எட்நூறுபா இருக்குது. இந்த மாதம் நவம்பரு என் ஹஸ்பண்டுடைய ஃப்ரெண்டுடைய குழந்தைக்கு பர்த்டே இருக்குது, செவன்த்து நவம்பர். அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோன்னா இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறுபாவில் அந்த பாப்பா கிஃப்ட் வாங்கிட்டு மீதி பணத்தை நாங்கள் சேவிங்ஸாக வச்சுருப்போம். இப்படி தான் வந்து நாங்கள் ஒரு செலவையும் நாங்கள் மேனேஜ் பண்ணி நாங்கள் வீட்டை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ, இந்த பட்ஜெட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பட்ஜெட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.